முதுகுடுமி பெருவழுதி அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னர் இருந்தார். அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா பல வேத வேள்விகள் நடத்தி புகழ் பெற்றவர். வேத வேள்வினா என்ன?
வேத
அரசர்களுக்காக நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல வேத சடங்குகள்லாம் நடத்துவாங்க. அந்த வேத வேள்விகளை நடத்தியவர் தான் யாருன்னா முதுகுடுமி பெருவழுதி.
பெருவ முதுகுடுமி
சொல்லுங்க.
முதுகுடுமி பெருவழுதி.
பெருவழுதி.
இந்த வேத வேள்வியில் நடத்தியதன் அடையாளமாக அவர் ஆட்சியின் பொழுது நாணயங்கள் வெளியிட்டிருப்பார்ல, அந்த நாணயங்கள் எல்லாம் இது சம்பந்தமான படங்களை அதுல அச்சடிச்சிருக்காரு.
ஆமாங்க சார்.
சரிங்களா?
சரி.
இந்த வழுதின்ற வார்த்தை வருதுல, இது என்னன்னா பட்டம். இதே போன்று பாண்டிய மன்னர்களுக்கு மாறன், வழுதி, செழியன், தென்னர் அப்படின்ற பட்டப்பெயர்கள்லாம் அவங்க சூட்டிக் கொள்வாங்க.
சொல்லி
என்னென்ன பட்டப்பெயர்கள்? மாறன், வழுதி, செழியன், தென்னர் அப்படின்ற பட்டப்பெயர்கள்லாம் இவங்க சூட்டிக் கொள்வாங்க.
மாற வழுதி தென்னர் அவங்க சூட்டிக்குள்வாங்க.
Very good. இந்த முற்கால பாண்டிய மன்னர்களையே போற்றுதலுக்குரியவங்களாக யாரை பார்த்தோம்? நெடுஞ்செழியன் பார்த்தோம், முதுகுடுமி பெருவழுதி அப்படின்றவரை பார்த்தோம்.
நெடுஞ்செழியன், முதுகுடுமி பெருவழி,
இதே போன்று நெடியோன், நன்மாறன் அப்படின்ற இரண்டு பாண்டிய மன்னர்கள் போற்றுதலுக்குரியவர்களாக விளங்கியிருக்காங்க.
நெடியோன் நண்பா,
இந்த பாண்டிய மன்னர்கள் போருக்கு செல்லும் பொழுது எந்த மாதிரியான பூ சூடிக்கொள்வார்கள் அப்படின்னா வேப்பம்பூ மாலை சூடிக்கொள்வார்கள்.
வேப்பம்பூ மாலை,
இதற்கு முன்பாக நம்ம சேரர்கள் என்ன பூ சூடிக்கொள்வாங்க?
பனம்பூ மாலை,
பனம்பூ மாலை, அத்திப்பூ மாலை,
சோழர்கள் வெரி குட்.
அத்திப்பூ மாலை,
அதே போன்று பாண்டியர்கள் வேப்பம்பூ மாலை சூடிக்கொள்வார்கள்.
வேப்பம்பூ மாலை.
சரிங்களா?
சரிங்க சார்.
இவங்களோட துறைமுகம் என்னன்னு சொன்னேன்?
கொற்கை. கொற்கை Sir.
Very good. இவங்களோட தலைநகரம் என்னன்னா மதுரை.
மதுரை. மதுரை.
அவங்களோட நாணயங்கள்லையும் கொடிகள்லையும் இந்த இரண்டு மீன் சின்னங்களை அவங்க பொறிச்சிருப்பாங்க. இந்த மூன்று வேந்தர்களோட அரசுரிமை சின்னங்கள் பொறிக்கப்பட்ட ஒரு சார்ட் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த சார்ட்டை நீங்க என்ன செஞ்சிருக்கணும், நாளைக்கு ப்ராஜெக்டா போட்டு வந்துடணும். சரிங்களா?
சரிங்க.